இந்தாங்கண்ணே.
மேலே இருக்கா போல மீன் வைக்கிறாளா?
தண்ணி எத்தனை
தண்ணிமா.
கொஞ்சம் தள்ளி உட்காரணும், நெடி வரும். அப்படி உட்காந்து
ம்.
நெடி வருது, ஒரு மாதிரி நெடி வருது.
பா ரொம்ப தேய்க்காதப்பா, சும்மா லைட்டாக தேய்ச்சா போதும்னா.
அண்ணே என்ன பவுடர்ண்ணே இது?
ரொம்ப பளிச்செல்லாம் வேணாம்.
சார் என்ன பாக்கெட் பவுடர், Royal plate powder, Royal plate powder,
அந்த பவுடர் பேர் என்னது? ஆ, ஒரு வாட்டி சொல்லுங்கள்.
Royal plate powder.
அவனை பார்த்து சொல்லு.
ஆ ஓகே ஓகே. இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல.
இந்த சூடு தண்ணிக்கு பதில் லெமன் சோடா.
லெமன் சோடாவா அது?
ஆமாம், கேஸ்டிங் சோடா தெரியும்ல, அதுதான்.
ஆமாம். சரி சரி.
நீங்கள் பாத்ரூம் டைல்ஸ் குக்கர்ஸில் கருப்பாக இருக்குல்லண்ணா, அதுதான்.
ஆமாண்ணே. ஆ சரி.
இதில் அழுக்கு இருக்குல்ல,
ஆ
பொங்க வருதில்லண்ணா,
ஆமாம்.
பொங்குது அப்படியே
ஓ
பார்த்துட்டியா?
ஆயிடும். அதே ஆசிட்டு ஆசிட்ல அது ஒரு இது
ஆசிட் இல்லை, கேஸ்டிங் சோடா.
தண்ணியில் ஓடுது,
கொஞ்சம் தள்ளி நான் நெடி வரும் உனக்கு.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
அழுக்கு வருது இல்லைண்ணா?
ஆமாண்ணே.
அழுக்கு வருது பாரு.
நல்லா வீடியோ எடுத்துக்க, நான் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இல்லைண்ணா அதே தான் கேட்குறேன்.
அழுக்கு எப்படி வருது பாரு.
ஐயோ அழுக்கா போ,
அவ்வளவும் அழுக்காண்ணே?
ஆமாண்ணா,
அழுக்கு இல்லைப்பா, கொலுசு போக போகுது.
அதில் ஒன்றும் போகாதம்மா, தண்ணி நீங்களே வாங்கிக்கோங்க.
அவ்வளோதான். ஒரு தேய் தேய்ச்சி கொடுத்துட்டு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான். ஒரு பேப்பர் எத்தணுமா?
நியூஸ் பேப்பர் எடுத்துட்டு வாப்பா.
எது பேப்பர் எத்தணும்? நீ யூடியூப்ல போடுறதுல காசு வரும் நமக்கு.
காசு ஆ வருண்ணே.
யூடியூப், இன்ஸ்டாகிராம்.
ஆ
உங்கள் உங்கள் ஆள் ஹிந்திக்கார போட்டு தான் ஒரு டப்பில் போச்சு நிறைய.
இந்த பவுடரும் அந்த கேஸ்டிங் சோடாவும் போட்டால் இந்த மாதிரி வந்து புகை வந்துடும்.
ஆமாம், நீங்கள் சூடு தண்ணி யூஸ் பண்ணும்.
சுடு தண்ணி. இது என்னதுண்ணே? இது வெறும் அந்த பவுடர் மட்டுமா இது?
ஏது தண்ணி போடுறேன், போடுறேன்.
அதே தண்ணி.
ஆமாம், அழுக்கி பார்க்க மாட்டீங்க.
ஓ சரி சரி.
ஆ,
எது உன் யூடியூப்ல போட்டு விடுவாங்க?
ஆ ஆமாம் பெரியம்மா.
படம் காட்டல.
பேப்பர் எத்தனை வந்துட்டியம்மா?
ம் எடுத்துட்டு வந்தாச்சுப்பா.
பேசாமல் பாத்திரம் கழுவுறதுக்கு ஒரு பாக்கெட் வாங்கிட்டு.
பவுடர் இப்போ இன்னும் நெத்திக்கலாமா?
ம்
ஒரு பவுடர் வாங்கிக்கோ, ஐம்பது ரூபா நூறுரூவாம்மா.
ஐம்பது ரூபா நூறுரூவாவா?
ஆமாம்
ஐம்பது ரூபாவா நூறுரூவாவா?
சின்னது ஐம்பது ரூபா, பெருசு நூறுரூவா, அப்படிதானே?
இப்போ மூணு மாதத்துக்கு வரோம்ல, மூணு மாதத்துக்கு வர்றதுனால என்னத்துக்கு இது போதும்.
ஆமாம், இல்லை பத்து பேர் பார்ப்பாங்களா?
ம் நீ பண்ணுற அளவுக்குலாம் பண்ண மாட்டாங்கப்பா அவங்களாம். இங்கே எவ்வளோ வேலை, அவங்க அதை கஷ்டப்பட்டு
பண்றதுக்கு ஐம்பது ரூபா பவுடருண்ணா.
பவுர் விற்கிறாப்புல, சேல்ஸ் பண்ணுறாங்க.
பாலிஷ் திக்கு வரல, அம்மா சொன்னாங்க தேய்ச்சி கொடு, அதனால தான் தேய்ச்சி கொடுத்தேன்.
ஓ அப்படியா? பாலிசுக்கு வரல, பவுடர் சேல்ஸுக்கு வந்துருக்கீங்க.
பவுடர் சேல்ஸ்க்கு.
ஓ சரி சரி.
பல்லுக்கு தேய்ச்சா அந்த மாதிரி ஆகுமா கலரு?
படுத்துட்டு பேசிக்குவாங்க. எங்க மாமியா உங்க வீட்டுக்காரர் பென்ஷன் போயிட்டாரா? காணுமே.
வருவாங்க, வர வர வராங்க.
நான் காணும் காணும்
தண்ணி குடிங்க. ஆயிடுச்சு.
தண்ணி
லாஸ்ட்டு
கொடுங்க.
நான் நான் தரேன் எனக்கு.
காட்டுங்கண்ணே. ம், பளிச்சுன்னு ஆயிடுச்சே. நெடி ரொம்ப அடிக்குதுண்ணே.
தண்ணி குடிச்சது சரியாயிரும்.
தண்ணி குடிச்சா சரியாயிடுண்ணே. நீங்கள் இதை வாங்கிட்டு வந்து விற்கிறீங்களா இல்லை நீங்களே பண்ணுறீங்களாண்ணே?
கம்பெனி
கம்பெனி.
என்னம்மா அவ்வளோ நூல் போட்டிருக்கேன்.
காலு தொங்குது இல்லை, அதனால முடிச்சு போட்டு வச்சிருக்கேன். கால் வழியாக கழண்டு வரும்.
ஆயிடுச்சுண்ணா விடுவாங்க. பேப்பரில் வாங்கணும்.
இது எப்படி திரும்பி கழுவணுமா?
இல்லை துடைச்சிட்டு போடணும். ஃபேனுக்கு இந்த காய் வைக்கணுமா?
ம் ம் முடியா?
காயில் பொடி பேப்பர் ஏன் இங்கே போடுறேன்?
அந்த தண்ணி வேணாமா அவருக்கு?
இந்தாங்கண்ணா ஃபேனுக்கு அந்த காய் வைங்க. ஒதுரக்கூடாதுண்ணா. தண்ணி வேணுமா? கிலோ தருவாண்ணா.
எவ்வளோ நேரம் இருக்கும் இந்த பவுட்ரு?
தண்ணி வேணும் வேணும்ப்பா.
ஒரு ஹாஃப் நூறு காய் வைக்கணும்.
மா தண்ணிலாம் வேணாம்மா.
ஹாஃப் அன் ஹவர் காய வைக்கணும்.
திருப்பி வச்சு அவன் ஏதாவது குடிச்சிட்டு கிடிச்சிட
அதில் தான் கொஞ்சம் வெள்ளி இருக்கு.
தண்ணி வேணுமா? கிலோ தருவோம்.
போறாம்மா.
வேணாம், ஊற்றிடுங்க.
நீங்க எங்கேயாவது வைப்பீங்க அதை. இல்லை யாருக்காவது யாருக்காவது கழுவணுமா? பெருமா கழுவு.
நீங்கள் பண்ணுவீங்களாம்மா?
என்ன பண்ணீங்க அப்படின்றத ஒரு வாட்டி அப்படியே சொல்லுங்கள். என்னென்ன பவுட்ரு போட்டீங்க, என்ன தேய்ச்சிங்க அப்படின்னு ஒரு வாட்டி சொல்லுங்கண்ணே, எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஆமாம் கேட்குறேன். இதுங்க சூடு தண்ணி இருக்குல்ல, சூடு தண்ணி பவுடர் போடணும்ண்ணா.
ஆ ஆ
கொலுசி போட்டணும். ஹாஃப் அன் ஹவர் ஊற வைக்கணும்.
ஹாஃப் அன் ஹவர் ஊற வைக்கணும்.
ஆமாம், பழத்துக்கு வருஷம் இருக்குல்ல, பழத்துக்கு வருஷ்
எது? ஆ ஓகே, பல் தேய்க்கிற ப்ரஷ்ஷு சீக்கா போடணும்.
ஷிகா போடணும் வெள்ளையாயிரும். ஆமாம்,
ஆ ஓகேண்ணே. அது என்னென்ன பவுட்ரு போட்டீங்க? பவுட்ரு பேர் சொல்லுங்கள்.
இது ராயல் பிளேட் பவுட்ரு.
ஆ, அது வேறு
வேறு கேஸ்டிங் சோடா ஊற்றணும் நானே.
கேஸ்டிங் சோடா ஊற்றுனீங்க. இது ரெண்டும் ஊற்றுனா அந்த புகை வந்துடும், புகையில க்ளீன் ஆகிடும்.
நீங்கள் அழுக்கி நான் அழுக்கி இருக்குல்ல, இப்போ உங்களுக்கு என்ன ஆயிரும்.
ஆ, எவ்வளோ இது பவுட்ரு?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா.
ஆமாம்,
ஒரு நாளைக்கு எத்தனை பவுட்ரு சேல்ஸ் பண்ணுவீங்க?
ஐம்பது ரூபாண்ணா. ஒரு ஐம்பது நூறு சேல்ஸ் பண்ணுறேன்.
ஐம்பது நூறு சேல்ஸ் பண்ணிடுவீங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ அதிகபட்சமாக சம்பாதிப்பீங்க?
இது கம்பெனி
கம்பெனினா அதான், ஒரு நாளைக்கு எவ்வளோ எவ்வளோ வந்து சேல்ஸ்?
ஐநூறுரூவா இது வந்துடும்.
அது ஐநூறுரூவா வந்துடும். ஓகேண்ணா, ஓகேண்ணே, thank you. உங்கள் நம்பர் சொல்லிடுங்கண்ணே.
எனக்கு அப்பா நம்பர் இருக்குண்ணா.
அப்போ இதில் வேணாமா? ஆன்லைனில் போட்டால் சேல்ஸ் பண்ணுவாங்க, ஆன்லைனில் நிறைய பேர் கேட்பாங்க.
எனக்கு அப்பா நம்பர் இருக்கு.
வேணாமா அப்பனா?
போடுங்க போடுங்க.
அவர் நம்பர் தராராம், உங்க அப்பா நம்பர்.
நம்பர்
ஒதுரக்கூடாதுமா. நீ ஃபேனுக்கு இந்த காய வைக்கணுமா?
இல்லை, உங்களுக்கு நம்பர் போடணுன்னா போடுங்க, வேணாம்னா விடுங்க.
இல்ல இல்ல, நம்பர் வேண்டாம் வேண்டாம்.
நம்பர் வேண்டாம்ல. கடைசியாக ஏன் அந்த பவுட்ரு போட்டு அப்படியே வெயில் கார வைக்க?
சேல் பண்ணலாம், அட்வான்ஸ்மெண்ட் தானே.
நானே வரும்ல சண்டே
சண்டே எங்கே ஒரு இடத்துக்கு தானே வர முடியும், ஊருக்கு போனால் இது ரெண்டு.
சண்டே சண்டே ஊர் ஊர்ல வரேன் நான் விற்கிறது.
சரிங்கண்ணே. கடைசியாக அந்த பவுட்ரு போட்டு பேப்பரில் ஆஃப் அன் ஹவர் வந்து காய வைக்கணும்னு சொன்னீங்களா, அது எதுக்குண்ணே?
சூடுறம் இருக்குல்ல காலுக்கு, கருப்பா பொருள் எப்பவும் கறக்காத, மூணு மாசம் வெள்ளையா இருக்கும்.
ஆ ஆ பவுட்ரு பூசி ஆஃப் அன் ஹவர் அப்படி வச்சிங்கன்னா மூணு மா
அதுக்காக பவுடர் பூசினா. ஆமா, தொடச்சி தொடச்சிட்டு காலில் போடணும். எப்பவும் கருப்பாகாது, மூணு மாசம் நாலு மாசம் புதுசா இருக்கும்.
இல்லை உடனே கழுவிட்டு போட்டால் கருப்பாயிடுமா?
ஆவாத பரவாயில்ல, கழுவிட்டு போட்டுக்கலாம், தொடச்சிட்டு போட்டுக்கலாம், எதுவும் ஒன்றும் ஆகாது.
ஆ ஆ சரி சரி, ஓகே ரைட்ண்ணே.